விஜய் பாடின பாட்டு ஒன்று நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. வழக்கம் போல் அணில் குஞ்சுகளோட அலப்பறை தாங்க முடியல. அவங்க அறிவு இல்லாதவங்க, அவங்கள கடந்து போகிறது நல்லது. ஆனால் விஜய் தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த பாட்டோட மொத வரியை பாடுறேன் கேளுங்க. பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி காட்டட்டுமா? அதாவது கட்சியை தொடங்க போகிறேன், அதிரடி காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கட்சியை தொடங்கிட்டாரு. ஆனால் அதிரடி தான் எப்போ காட்டுவாருன்னு தெரியலை. ஆல்ரெடி நம்மகிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, 2024 தேர்தல் எங்களுக்கு முக்கியம் இல்லை, 2026 சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியம், அடிப்படை அரசியல் மாற்றத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் செகண்ட் வரியில் அந்த கொள்கையை தூக்கி எரிஞ்சிட்டாரு. கேம்பெயினை திறக்கட்டுமா, மைக்கில் கையை பிடிக்கட்டுமா? அதாவது என்ன, மைக்குனா அண்ணன் சீமான் சின்னத்தில் சேர்ந்து ஒரு புரட்சி பண்ண போகிறாரா என்ன ஏதுன்னு தெரியலை. ஆனால் அவர் சொல்கிறதுக்கான காரணம் ஒன்று இருக்குது. இவர் என்ன நினச்சி கட்சியில் வந்தாருன்னா, சீமான் மாதிரி நம்ம தனியாக நின்று இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அப்போ ஓட்டு எப்படி வரும்? ஏற்கனவே சீமான் பக்கம் ஒரு சின்ன இளைஞர்கள் இருக்காங்க, நம்ம ரசிகர் இருக்காங்க, ரெண்டு பேர்த்தையும் வச்சு அரசியல் பண்ணி வளர்த்து எடுத்துடலாம் கட்சியை அப்படின்னு நினச்சாரு. ஆனால் அது நேற்று அதிரி புதிரி ஆகி போச்சு. காரணம் என்னென்னா, லயோலா காலேஜ் அவன் எப்பயுமே நம்மளுக்கு எதிரான சிந்தனை உடையவன். அவன் நேற்று கருத்து கணிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கான். அதில் விஜய் ரசிகர்கள் 50% பேர் அண்ணாமலை ஆதரிக்கிறதா சொல்லியிருக்கான். இதுக்கு சீமான் பக்கமே இருந்துக்கலாம். ஏன்னா சீமான் பக்கம் இருக்கிறவங்க மூளை மங்கி இருப்பாங்க, ஈஸியாக எடுத்துக்கலாம். அண்ணாமலை மாதிரி படித்தாள் பக்கம் போயிட்டான்னா அவன் நம்ம பக்கம் இழுக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை ரிலீஸ் பண்ணிட்டாருங்க.